எங்க போறோம்?
ஆ, பேசாம நம்ம ஒரு கார் வாங்கிட்டு வரலாமா?
என்னது பொம்மைக்காரா?
இதுக்காண்டியே நான் கார் வாங்குறேன்டா.
இந்த கார் வாங்கிடுவோமா? இந்த காசு கொஞ்சம் கூட கேட்பாங்க.
உங்க பட்ஜெட் சின்னது பெருசு இதெல்லாம் வேணாம். உங்களுக்கு கார் வாங்கணும்னு ஆசை இருந்தா மட்டும் போதும். முப்பதாயிரத்துல இருந்து முப்பது லட்சம் வரைக்கும் கார் கொடுக்குறாங்க.
மேம், உங்களுக்கு இந்த கார் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த கார் வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டுமே வேணுமா? பத்து பதினஞ்சு கார் எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை.
ஆனா இவங்க கிட்ட கார் வாங்குறப்போ டைரக்டா அந்த காரை ஓனர்கிட்ட இருந்து வாங்கி அந்த கார்ல என்ன ஒரு இஷ்யூ இருந்தாலுமே அதை ரெடி பண்ணி நல்ல ஒரு கண்டிஷன்ல உங்க கையில கொடுப்பாங்க. ப்ரைஸும் மற்ற இடத்த விட ரொம்ப கம்மி, காரும் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. அப்புறம் என்னப்பா, ஒரு காரை வாங்கிடலாம்ல.
நான் கார் ஓட்டி பார்த்தது இல்லையே. வேணும் சாவி போட்டால் தான் இதாகும். ஆனால் எனக்கும் கார் ஓட்ட தெரியும்னு என் கையில சாவி கொடுக்காங்க.
இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்ச காரை பிடிச்ச ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாம்.
கண்டிஷன்லாம் மெக்கானிக்கல் வச்சு தான் நம்ம எடுப்போம், பர்ஃபெக்டாக எடுப்போம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே கம்ப்ளைண்ட் சொல்லாத அளவுக்கு நம்மகிட்ட இருக்கும் கார். நிறைய வண்டி நம்ம இங்கே ரொம்ப பார்க் பண்ண முடியாது. நிறைய வண்டி கஸ்டமர்கிட்ட இருக்கும். நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டுக்கு என்ன வண்டி வேணும்னு சொன்னீங்கன்னா அது தக்க நம்ம எடுத்து கொடுத்துருவோம். நம்ம திருநெல்வேலி பைபாஸ், சவுத் பைபாஸில் வந்து சரவணா ஸ்டோர் இருக்குண்ணே. அது பக்கத்தில் கே ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஆர்ட்ஸ் கார்ஸ்.